Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லையும் போட்டு விடுங்க. இன்றைக்கி நாம் இந்த காய்கறி எல்லாத்தையும் வச்சு தாங்க ஒரு அவியல் கூட்டு செய்வது எப்படின்னு காமிச்சு தர போகிறீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே இந்த கூட்டு வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. காய்கறிகள் நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. ஸோ இந்த மாதிரி காய்கறியை வாங்கி நீங்கள் வீட்டில் கூட்டு செஞ்சு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. இன்றைக்கி நாம் இந்த அவியல் மலக்கறி கூட்டு எப்படி செய்வேன்னு காமிச்சு தரேங்க. இந்த காய்கறி எல்லாத்தையுமே நாம் கட் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க. காய்கறிகளை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கலாங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம சமையல் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. வாசனையாகவும் இருக்குங்க. ரொம்ப நல்லா வாசனை வருங்க. ஸோ தோ தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சமையல் குக்கிங் ஆயிலே எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்க தொடங்கியாச்சுங்க. இப்போ கட் பண்ண காய்கறியை இதில் போட்டு வதக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த ஆ எண்ணெயில் வந்து எல்லா காயுமே படணுங்க. வேகணும் நல்லா. காய்கறி வந்து நல்லா வேகணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்கலாம். கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்க்கலாம். கொஞ்சம் போதுங்க. ஏன்னா நாம் மசாலா இதுக்கு சேர்க்கோம் இல்லை, அதில் நம்ம சின்ன சீரகம் தேங்காய் கூட போட்டு தான் எடுப்போம். ஸோ இதில் கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா காய்கறி கூட அதுவும் சேர்ந்து வேகும்போது நல்ல வாசனையும் வருங்க. ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. காய்கறிக்கு ஏற்றவாறு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. வேகட்டும். காய்கறி நல்லா வேகட்டும். முந்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவியல் கூட்டுக்கு மசாலாவை பார்த்துக்கோங்க. தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன சீரகம். ஏற்கனவே நாம் மஞ்சள் தூள் போட்டு தான் நாம் காய்கறி வேக வச்சு எடுக்கிறோங்க. இதில் லைட்டாக கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் கொண்டு மை மாதிரி அரைச்சி வைக்கக்கூடாதுங்க. குறை குறைப்பாக அரைச்சி கொண்டு வரலாங்க. மசாலாவை இப்படி குறை குறைப்பாக அரைச்சி கொண்டு கொண்டு வாங்க. ஏன்னா இது கூட்டு பார்த்தீங்களா, அதனால் மசாலா வந்து நாம் மை மாதிரி எடுக்கக்கூடாதுங்க. இப்படி குறை குறைப்பாக தான் எடுக்கணும். இங்கே பார்த்தீங்க இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி நல்லா வெந்துயாச்சுங்க. காய்கறியை நல்லா குழைய விடக்கூடாதுங்க. அவியல் கூட்டுக்கு வந்து காய்கறி ரொம்ப குழையக்கூடாதுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இப்படி உதிரி உதிரியாக ஒத்து ஒத்தியாக வாரது போல் பார்த்துக்கோங்க. இப்போ நாம் ஆட்டு வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்க்கலாம்.
கிண்டு விடுங்க. வாசனை செம்மையாக வருதுங்க. நீங்களும் இந்த மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் அழகாக பிகினர்ஸ் கூட அவியல் மலக்கறி கூட்டு வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இதில் வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. நாம் இந்த கூட்டு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கம கமன்னு வாசனை அவ்வளோ வருதுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கூட்டு. தயிர் சேர்க்கலாங்க. உங்ககிட்ட புளிச்ச தயிர், புளிக்காத தயிர், என்ன தயிர் இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. தயிர் சேர்த்து கிண்டு விட்டுக்கோங்க. தயிர் இல்லைன்னா நீங்கள் லெமன் சாறு சேர்க்கலாங்க. அப்படி இல்லைன்னா புளி கரைச்சி வச்சுருப்போம் இல்லை, அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக புளி தண்ணி சேர்க்க வேண்டாங்க. கொஞ்சமாக ஒரு பத்து சொட்டு வரது மாதிரி சேர்த்து கிண்டு விட்டுக்கோங்க. கூடுதலாக தயிர் போட்டுக்கோங்க. தயிர் போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபைனல் ஸ்டேஜில் வந்துட்டோங்க. செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு சேர்க்குதுங்க. அவ்வளவுதாங்க, அவியல் கூட்டு ரெடி ஆயிட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லையும் போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஈஸியாக வீட்டிலையே நாம் அவியல் மலக்கறி கூட்டு செய்வது எப்படின்னு காமிச்சு தந்துட்டீங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக இதை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வீட்டில் நீங்கள் அவியல் காய்கறி மலக்கறி கூட்டு பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஸோ நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அவியல் கூட்டை வீட்டில் செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.